பாமக தலைவர் அன்புமணி தலைமையில் நடைபெற இருக்கும் கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள் பங்கேற்று இருக்கிறார்கள். இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் நாகராஜன் இணைகிறார். நாகராஜன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதிதா. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த மூன்று வருடங்களுக்கு ஒரு முறை நடைபெறுகின்ற உறுப்பினர் புதுப்பிப்பு மற்றும் உறுப்பினர் சேர்ப்பு ஆகியவற்றுக்கான உறுப்பினர் அட்டை வழங்கக்கூடிய நிகழ்ச்சி மற்றும் கட்சியினுடைய ஆலோசனை கூட்டமானது சென்னை சோழிங்கநல்லூர்ல நடைபெற்று இன்னும் ஒரு சில நேரங்களில் ஒரு சில மணித்துளியில் நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு பாமகவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய Anbumani Ramadoss வருகை புரிந்து உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் அட்டை வழங்கி பின்பு ஆலோசனை நடத்த இருக்கிறார். குறிப்பாக அன்பு இதாவது பா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனராக இருக்கக்கூடிய Ramadoss தைலாபுரம் தோட்டத்தில் இருக்கக்கூடிய நிலையில் Anbumani Ramadoss இங்கே உறுப்பினர் அட்டை வழங்கக்கூடிய நிகழ்வு நடத்துவதும் அதே சமயம் இங்கே ஆலோசனை கூட்டம் நடத்துவதும் அப்படின்னு ஒரு பரபரப்பான சூழல் ஏற்படுத்தியிருக்குது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அன்புமணியை வந்து தொடர்ந்து பாமக நிறுவனர் Ramadoss விமர்சித்து வருவதை வந்து ஒரு இரண்டு மூன்று நிகழ்ச்சிகள்ல இருந்தே பார்த்து வந்தோம். குறிப்பா நேற்று தினம் கொடுத்திருந்த வந்து செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் பேசியிருந்த விஷயங்கள்லாம் பூதாகரமாக வெடிச்சிருக்குது. குறிப்பா அன்புமணியை வந்து கேபினெட் அமைச்சராக்கி தவறு செய்து விட்டேன் அப்படின்னு சொன்னதும், அதே மாதிரி அன்புமணிக்கு தலைமை பண்பு சபை நாகரிகம் இல்லைன்னு சொன்னதும், அதே மாதிரி Ramadoss உடைய அந்த தொடர் விமர்சனங்களுக்கு இருக்கே வந்து நிர்வாகிகள் ஒவ்வொருவரையும் அன்புமணியை சந்திச்சு ஆஹ் தலைவரை ஐயாவை போய் பாருங்கன்னு சொல்லி சொல்றதும், அதே சமயம் இந்த விஷயத்தை சீக்கிரம் காம்ப்ரமைஸ் பண்ணணும்னு சொல்லி இந்த விஷயத்துல பேசி முடிவெடுக்கணும்னு சொல்லியும் ஆஹ் தொடர்ந்து வலியுறுத்தி வரதாகவும் சொல்லப்படுது. இதற்கு மத்தியில தான் இந்த நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் உறுப்பினர் அட்டை வழங்கக்கூடிய நிகழ்ச்சியும் வந்து சென்னை சோழிங்கநல்லூரில் நடக்குது. இன்னைக்கு கிட்டத்தட்ட பத்துல இருந்து பதினோரு மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் காலை மதியம் என்று இரண்டு பிரிவுகளா வந்து இந்த ஆலோசனை கூட்டத்துல பங்கேற்றுட்டு உறுப்பினர் அட்டை வந்து பெற்று செல்கிறார்கள். காலையில வச்சு பாக்குறப்ப சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களை சேர்ந்த நிர்வாகிகள் வந்து பங்கேற்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. மதியம் நடக்கக்கூடிய நிகழ்விலும் நாலஞ்சு மாவட்டங்கள் சேர்ந்தவர்கள் பங்கேற்கிறாங்க. குறிப்பா இருபத்தி மூன்று மாவட்ட தலைவர்களுக்கு அறிவிப்பு இந்த விஷயத்துக்கு வந்து அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அதுல இருபத்தி ரெண்டு பேர் வந்து தற்போது வரை கலந்துருக்கிறாங்க. வடசென்னையை சேர்ந்தவர் மட்டும் இன்னும் வந்து கலந்துக்கல, மற்றவர்கள் எல்லாமே பங்கேற்றிருக்கிறதா வந்து சொல்லப்படுது. கிட்டத்தட்ட இந்த அரங்கம் தனியார் அரங்கில தான் நடக்குது, சோழிங்கநல்லூர்ல இருக்கக்கூடிய தனியார் அரங்கில தான் நடக்குது. அரங்கம் முழுக்க அன்புமணி Ramadoss உடைய ஆதரவாளர்கள் மற்றும் பாமகவுடைய தொண்டர்கள், புதிய உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரும் வந்து சூழ்ந்திருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியில என்ன ஆலோசனை செய்யப்படும், குறிப்பு நேற்றைய தினம் தனது தந்தை கொடுத்த பிரஸ் மீட்டு அவர் தெரிவிச்ச அந்த அதிருப்தி, அது மட்டும் இல்லாம அவர் குறிப்பிட்டிருந்த பல விஷயங்களுக்கான ஒரு ஆலோசனை அப்படிங்கிறது இருக்குமா, இல்ல அடுத்த கட்டத்துக்கு என்ன எந்தெந்த நகர்வுகள் இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் இதுல வந்து முக்கியமா பார்க்கப்படுது. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் அன்புமணி Ramadoss உடைய செய்தியாளர் சந்திப்பு இருக்கு. இதுல தந்தை பேசிய கருத்துக்களுக்கு எதிர்கருத்து தெரிவிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. ஆனா அது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போதைக்கு இந்த நிர்வாகிகள் பங்கேற்றிருக்கக்கூடிய ஆலோசனை கூட்டம் காலை பத்தரை மணிக்கு நடைபெறும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ பன்னிரெண்டு மணிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ பதினெண்டு மணி ஆயிருக்கிறது. தற்போது வரை Anbumani Ramadoss இன்னும் வரவில்லை. இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் இந்த கூட்டமானது தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நிவேதிதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி நாகராஜன்.